ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு சக்தி வாய்ந்த செய்தியாகத்தான் இருக்கப் போகிறது. என் குழந்தையே, உன்னை தேடி ஒரு பெண் இன்று உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். யார் தடுத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி இவர்கள் அடம்பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி எந்த விஷயத்தை இவர்கள் நடத்தப் போகின்றார்கள், உன் வாழ்க்கையில் என்ன விஷயம் நடக்கப் போகின்றது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சட்டென்று உனக்கு புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும் பொழுது நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நான் சொல்லப் போகின்ற செய்தியானது நிச்சயமாக பல மாற்றங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கத்தான் போகிறது. என்ன நடக்கிறது என்று என் பிள்ளை நீ நினைத்து வேதனைப்படுவதற்கு முன்பாகவே உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு அதனை சொல்லி விடுகிறேன். உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை தேடி வருகின்றவர்கள் எல்லாம் யார் என்றும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஏனென்றால் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்று இருக்கும் பொழுது அதை நிச்சயமாக நீ அறிய வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க சிலர் இருக்கும் பொழுது இங்கு சிலர் அதே நேரத்தில் கெடுதல் செய்ய வேண்டும் என்றும் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்தில் உன் மீது போட்டிகளும் பொறாமைகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஒருபொழுதும் இன்னொருவருக்கெல்லாம் நல்லதை நடத்துவதற்கு இவர்கள் விரும்புவது இல்லை. யாருக்கு நல்லது நடந்தாலும் அதை கண்டு இவர்கள் பொறுத்து கொண்டு இருப்பதும் இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பன் கருப்பண்ணசாமி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்ற ஒரு பெண் என்ன செய்ய போகிறாள் என்பதை உனக்கு விளக்கமாக சொல்லிவிடவே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை சரியென ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே சிந்திக்க வேண்டும். இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளையே, சில நேரங்களில் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரியாத புதிராக கூட இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையும் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும்போது உன்னை சுற்றி நடந்தது எல்லாம் எதற்காகவென்று நீயாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
இந்த வாழ்க்கையில் இத்தனை துன்பங்கள் வந்தது இந்த காரணத்திற்காகத்தான் என்பதையும் நீயாகவே நிச்சயமாக அறிந்து கொள்ளத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் இந்த கருப்பண்ணசாமி நடத்துகின்ற நாடகங்களும் மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் ஆடிய ஆட்டங்களும் என்னவென்று நிச்சயமாக புரியும். என் பிள்ளையே, எல்லாருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு சரியான நேரத்தில் சில விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி இந்த karuppan வரும்பொழுது நீ எதை பற்றியும் சிந்திக்காமல், எந்த விஷயங்களை பற்றி யோசிக்காமல் இந்த அப்பன் தருவதை எண்ணி நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் நானாக கவனமாக இருந்து கொண்டு இருந்தாலும் எங்காவது ஒரு இடத்தில் நீ ஒரு சில தவறுகளை எல்லாம் செய்து விடுகின்றாய். இந்த தவறுகள் இந்த வாழ்க்கையில் உன்னை கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்து விடுகிறது. அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தின் வாசலுக்கு இது போன்று யாரேனும் ஒருவர் வருவதையும் அது ஊக்குவிக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளையே, நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று யோசித்துப்பார். தீமைகளையும் செய்திருக்கின்ற நீ பல நன்மைகளையும் செய்திருக்கின்றாய். அதற்கு பலனாகத்தான் இந்த பெண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த பெண் நீ செய்த நன்மைக்கு பலனாக வந்திருக்கின்றார்களா அல்லது நீ தெரியாமல் செய்த தீமைக்கு பலனாக வந்திருக்கின்றார்களா என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இன்று இந்த karuppan உனக்கு சொல்லப் போகின்ற இந்த விஷயத்தை கேட்ட பிறகும் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் உனக்கு தெரியும். உன்னுடைய மனது நிச்சயமாக தெளிவடைந்துவிடும். உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற இந்த பெண் அத்தனை மாற்றத்தை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றாள். அவள் இந்த விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கும் பொழுது எத்தனை பெரிய சக்திகள் வந்தாலும் அதையெல்லாம் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதனால் என் குழந்தையே, இவள் வந்தது உனக்கு நல்லதா கெட்டதா என்பதை இந்த கருப்பண்ணசாமி சொல்வதை கேட்டு நீ புரிந்து கொள். அது மட்டுமல்லாமல் இனிமேல் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களும் நீ செய்த நன்மையின் பலனாகத்தான், நீ செய்த புண்ணியத்தின் பலனாகவும் தான் இந்த பெண் உன்னை தேடி வந்திருக்கிறாள். அப்படியானால் கெட்ட செய்தி எதுவும் உன்னுடைய இல்லத்திற்கு வரவில்லை என்பதை நீ புரிந்து கொள். ஒரு நல்ல சக்தி உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றார்கள் என்றால் அந்த நல்ல சக்தியை நீ பல காலமாக வணங்கியதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து பல நல்ல விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ பெரிதாக யோசிக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை மட்டும் நீ சரியாக கொண்டு எப்பொழுதும் நீ தெய்வங்களை வணங்கி வர வேண்டும். நான் வணங்குகின்ற தெய்வம் எனக்கு துணையாக நிற்கும் என்பதை நீ மனதார நம்பினாய் அல்லவா? அப்படியானால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனாக இன்று ஒரு தெய்வம்தான் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்றது. இந்த தெய்வம் யார்? இவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவதற்கான காரணம் என்ன என்பதை நிச்சயமாக நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த karuppan உனக்கு வழிநடத்திய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பெண் தெய்வமும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் நன்மைகளை செய்ய தொடங்கிவிட்டால் சட்டென்று நீ நினைத்த இலக்கை உன்னால் எளிதாக அடைந்துவிட முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று உன்னால் நடத்தி கொடுக்க முடியும். பிள்ளையே, உன்னை தேடி வந்திருக்கின்ற அப்பேற்பட்ட அந்த பெண் யாராக இருக்க முடியும் என்று உனக்குள் ஏதாவது ஒரு கற்பனை இருக்கின்றதா? என் பிள்ளையே, அது வேறு யாரும் கிடையாது. இப்பொழுது சமீப காலமாக ஒரு பெண் தெய்வத்தை வணங்கி அவர்களால் நல்லது நடக்கும் என்று நம்பி அவர்கள் பாதமே கதி என்று நீ சரணடைந்திருக்கின்றாய் அல்லவா? அந்த தெய்வம் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள். அது வேறு யாரும் அல்ல, உன்னுடைய இஷ்ட தெய்வமான வராகி தாய்தான். பிள்ளையே, இந்த வராகி அம்மனுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் சர்வ நிச்சயமாக இனி எந்த விஷயத்திலும் என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ நினைத்தது எல்லாம் நினைத்தது போலவே உனக்கு வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். எதிர்வரக்கூடிய நாட்கள் என்றும் என்றென்றும் உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு மேன்மைப்படுத்தும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போவதற்காகத்தான் இந்த வராகி அம்மன் உன்னை தேடி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து நிற்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு அவர்களை மனதார நீ உள்ளே அழைக்க வேண்டும். இந்த karuppan சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? கருப்பனே, உன்னால் முடியாதா? நீ எனக்கு என்னுடைய வேண்டுதலை செய்ய மாட்டாயா? வராகி அம்மாதான் வந்து செய்வார் என்று சொல்கின்றாயே என்று கூட நீ கேட்கலாம். என் பிள்ளையே, உனக்கான வேண்டுதல்கள் அத்தனையும் நீ வேண்டிய அத்தனை தெய்வங்களும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கத்தான் வருகிறார்கள். நீ எல்லா தெய்வத்தையும் கையெடுத்து வணங்கும் பொழுது எந்த ஒரு தெய்வத்தையும் உயர்ந்தவர்கள் என்றோ குறைந்தவர்கள் என்றோ நீ மதிப்பிடக்கூடாது. தெய்வம் எல்லோரும் ஒன்றுதான், ரூபங்கள்தான் வேறு வேறாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். அதனால் நீ எப்பொழுதும் பஞ்சமி நாட்களில் வராகி அம்மனை வணங்குவதற்கு நீ மறந்து விடாதே. பிள்ளையே, உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிகள் உன்னோடு இருக்கும் பொழுது வராகி அம்மாவும் உன்னை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டுவிட்ட பிறகு என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்ற நம்பிக்கையானது வந்துவிட வேண்டும். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிட நான் நினைக்க மாட்டேன். அதுபோல வராகி அம்மனுடைய அன்பும் அருளும் உன்னை கைவிடாது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, தவறுகள் செய்பவர்களை தெய்வம் தண்டிப்பது கிடையாது. அந்த தவறுகளை தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அதை உணராதவன்தான் தெய்வத்திடமிருந்து தண்டனைகளை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஒருவர் தான் செய்த தவறினால் இன்னொருவருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்று தெரிந்த பிறகும் கூட அதையெல்லாம் உணராமல் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கஷ்டங்களைத்தான் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் தெய்வங்களின் கடமையாகும். இனி உன் வாழ்க்கையில் வெற்றி உன்னை தொடர்ந்து வந்து கைகளில் கிடைக்கப் போகின்ற தருணம். நல்ல மாற்றங்களும் நல்ல விருப்பங்களும் உன்னை வந்து சேரப்போகின்ற தருணம். என் பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் நீ உன் வாழ்க்கையில் எந்த ஒரு முயற்சியையும் செய்யாமல் விட்டுவிடாதே. உனக்கான செயல்களை நீ நம்பிக்கையோடு முழு முயற்சியோடு செய்ய ஆரம்பித்தால் அதுவெல்லாம் உனக்கு நல்லதாகவே நடந்து முடியும். நீ எடுத்த காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியாகவே நடக்கும். எப்பேற்பட்ட துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க நீ வணங்கிய தெய்வங்கள் அத்தனை பேரும் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள் என்பதை நீ புரிந்து கொள். தேவையில்லாமல் உன் மனதில் எதையும் போட்டு நீ குழப்பிக்கொள்ளாதே. இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களை எல்லாம் நினைத்து கொண்டு நீயாக வருந்தியும் நிற்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதுதான் உன் மனதில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.